ஓம் சாந்தி. நான் மதிப்புடன் தேர்ச்சி பெறக்கூடிய ஆத்மா. நான் வெற்றி சொரூப ஆத்மா. நான் இயற்கையின் தலைவருடைய இருக்கையில் செட்டாகி இருக்கக்கூடிய ஆத்மா. நான் ஆத்மா. இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். எனக்காகவே வதனத்தில் பாப்தாதா அன்போடு காத்து கொண்டிருக்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா நாலாபுறமும் உள்ள குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். கடைசி புருஷார்த்தி குழந்தையாக இருந்தாலும் உலகத்தில் பெரியதிலும் பெரிய பாக்கியவான் ஆவார்கள். ஏனென்றால் பாக்கிய விதாத்தா தந்தையை தெரிந்து அறிந்து பாக்கிய விதாத்தாவின் நேரடி குழந்தைகளாக ஆகிவிட்டார்கள். முழு உலகத்திலும் அனைவரை விடவும் பெரிய செல்வந்தராக யாரும் இருக்க முடியாது. குழந்தைகளின் ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானம் ஆகின்றது. குழந்தைகள் உங்களிடம் ஸ்தூல செல்வத்தின் கஜானா மட்டுமல்ல, அனைத்து கஜானாக்களாலும் நிரம்பியவர்கள். உங்களிடம் ஞான கஜானா, சக்திகளின் கஜானா, சர்வ குணங்களின் கஜானா, குஷியின் கஜானா மற்றும் அனைவருக்கும் சுகம் சாந்திக்கான வழி சொல்வதன் மூலம் கிடைக்கும் ஆசீர்வாதங்களின் கஜானா. அதனால் பாப்தாதா குழந்தைகளை பார்த்து ஆஹா குழந்தைகளே ஆஹா என்று பாடல் பாடுகின்றார். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் ஜீவன் முக்த் ஸ்திதியில் சதா பார்க்க விரும்புகின்றார். முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியின் அனுபவம் இப்போது சங்கமயுகத்தில்தான் செய்ய வேண்டும். அதனால் இப்போது பந்தன் முக்த் ஆவதற்கானது குலோப் ஜாமுன் சாப்பிட்டு விடுகிறீர்கள். எங்கே ஆரோக்கியம் செல்வம் உள்ளதோ அங்கே மகிழ்ச்சியும் இருக்கவே செய்யும். குழந்தைகளுக்கு மூன்று விதமான நிலைகள் உள்ளன. ஒன்று புருஷார்த்தி. அதில் புருஷார்த்திகளும் இருக்கிறார்கள், தீவிர புருஷார்த்திகளும் இருக்கிறார்கள். இரண்டாவது புருஷார்த்தத்தின் பிராலப்தமாக ஜீவன் முக்தி நிலையில் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது சம்பூர்ண ஸ்டேஜ் என்பது தேகத்தில் இருந்தாலும் விதேகி அவஸ்தாவின் அனுபவம். இப்போதிருந்தே விதேகி ஸ்திதியின் மிகுந்த அனுபவம் தேவை. குழப்பங்கள் என்ன வருகின்றனவோ வரப்போகின்றனவோ அதில் விதேகி ஸ்திதியின் அப்பியாசம் மிகவும் தேவை. விதேகி அப்பியாசம் செய்யும் குழந்தைகள் மீது எந்த ஒரு பரஸ்திதியும் பிரபாவத்தை ஏற்படுத்த முடியாது.
இயற்கையின் 5 தத்துவங்களும் நன்றாக அசைப்பதற்கான முயற்சி செய்யலாம். ஆனால் விதேகி அவஸ்தாவின் அப்பியாசி ஆத்மாக்கள் முற்றிலும் அந்த மாதிரி ஆடாத அசையாத நிலையிலிருந்து அனைத்து விஷயங்களையும் கடந்து மதிப்புடன் தேர்ச்சி பெறுபவர்கள் ஆவார்கள். அப்போது அனைத்து விஷயங்களும் கடந்து சென்றுவிடும். அது பிரம்ம பாபாவுக்கு சமமாக மதிப்புடன் தேர்ச்சி பெற்றதன் நிரூபணமாக இருக்கும். பாப்தாதா ஒவ்வொரு சமயமும் சமிக்கை கொடுக்கவும் செய்கின்றார். மேலும் கொடுத்து கொண்டே இருப்பார். ஆக நீங்கள் விதேகி சாட்சியாகி யோசியுங்கள். மேலும் ஒரு வினாடியில் தெளிவான ஸ்திதியை உருவாக்கி கொண்டே செல்லுங்கள். இந்த விதேகி ஸ்திதி பரஸ்திதிகளை மிக சுலபமாக கடந்து செல்ல வைக்கும். அதனால் விதேகியாகி ஆடாத அசையாத நிலையிலிருந்து விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது கடைசி நேரத்தை யோசிக்காதீர்கள். ஆனால் கடைசி ஸ்திதியை யோசியுங்கள். சேவை மற்றும் ஸ்திதியின் சமநிலை சதா வைத்துக்கொண்டே செல்லுங்கள். மேலும் சேவை செய்யும் அனைத்து ஆத்மாக்களின் சம்பந்தம் தொடர்பில் வரக்கூடிய பிராமண பரிவாரத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே செல்லுங்கள். இந்த ஆசீர்வாதங்களின் கணக்குகளை அதிகமாக சேமியுங்கள். இப்போதைய ஆசீர்வாதங்களின் கணக்கு ஆத்மாக்களாகிய உங்களுக்குள் அவ்வளவு சம்பன்னமாகிவிட வேண்டும். அதனால் ஸ்திதியை சதா முன்னால் வைத்து சேவையில் முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். பிராமண ஆத்மாக்களுக்கு எல்லாம் எல்லாம் நல்லதாகவே உள்ளது. நல்லதே நடக்கும்.
நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சிரேஷ்ட பாக்யவான் ஆத்மா, சர்வ சிரேஷ்ட கஜானாக்களின் மாலிக் ஆத்மா, சதா சேவை மற்றும் ஸ்திதியின் சமநிலை வைக்கக்கூடிய ஞானம் நிறைந்த ஆத்மா, சர்வசக்தி சம்பன்ன ஆத்மா, சதா பந்தன் முக்த் ஜீவன் முக்த் ஆத்மா, பரமாத்மா காரியத்தில் சகயோகியாகி அனைவருக்கும் சகயோகத்தை பெறக்கூடிய அனைவரின் வெற்றி சொரூப ஆத்மா. தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு தந்தையிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் நான் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.